நேது பூராங்கடியை சரி செய்ய இப்படி கூட ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இதுக்கு தேவையான பொருள் கொஞ்சோண்டு உப்பு, 3 பல்லு பூண்டு, 3 சின்ன வெங்காயம். முதல்ல கொஞ்சோண்டு கல் உப்பு எடுத்து தண்ணியில போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த உப்பு கரைச்ச தண்ணியை எடுத்து பூரா எந்த இடத்துல கடிச்சதோ அந்த இடத்துல ஊற்றி இது மாதிரி சுத்தமாக கழுவணும். ஏன்னா உப்பு அந்த இடத்துல ஆன்டிபயோட்டிக்கா செயல்படும். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த 3 பல்லு பூண்டு, 3 சின்ன வெங்காயத்தையும் உரிச்சு ஒரு துணியில வச்சு கட்டி அதை எடுத்து இது மாதிரி ஒரு கல்லுல வச்சு நல்லா நசுக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கடைசியா நசுக்கின பூண்டையும் வெங்காயத்தையும் எடுத்து பூரா எந்த இடத்துல கடிச்சதோ அந்த கடிவாயில இது மாதிரி வச்சு நல்லா டைட்டா ஒரு துணியை போட்டு கட்டிடணும். இப்படி வெங்காயத்தையும் பூண்டையும் நசுக்கி பூரா கடிச்ச கடிவாயில வச்சு கட்டுறதால பூராவுடைய விஷம் நம்ம உடம்புக்கு ஏறுறது டப்புன்னு குறையும். டேய் தம்பிங்களா, இதுக்கப்புறம் யாருக்காவது பூரா கடிச்சதுனாக்கா 3 பல்லு பூண்டு 3 சின்ன வெங்காயத்தை எடுத்து நசுக்கி பூரா எந்த இடத்துல கடிச்சதோ அந்த கடிவாயில வச்சு இது மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா டைட்டா கட்டிடு. அப்படி நீ இதை கட்டினாக்கா பூரானுடைய விஷம் உன்னுடைய உடம்புல ஏறாது, குறைஞ்சிடும். சரி, பாத்து பத்திரமா வீட்டுக்கு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியா அமுச்சு வச்சுட்டேன். நீங்க உங்களுக்கு இது மாதிரி பூரா கடிச்சதுனாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.